அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, துர்க்கை என்றாலே துக்கத்தை எல்லாம் அழிப்பவள் என்று அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவள் தான் துர்க்கை தேவி. அந்த துர்க்கை தேவியை எந்த நேரத்தில் வழிபடலாம்? ராகு காலத்தில் வழிபடலாமா? வழிபடுவதன் மூலம் என்னென்ன பலன்களை நம்ம பெற முடியும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த பகுதியிலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துர்க்கை என்றால் துர்க்கூட்ட கை, துர் என்றால் தீயவை என்று அர்த்தம். தீய செயல்களையும் தீயவர்களையும் தனது கையால் அழிப்பவள். அதனால் தான் துர்க்கை என்று பெயர் பெற்றார். துர்காதேவி தீய செயல்களை அழிப்பவள் என்பதாகும். தேவியின் பல அவதாரங்களின் உக்கிரமும் கருணையும் கொண்டதாக திகழ்வதுதான் துர்க்கை ரூபம் என்கிறது புராணம். சிவாலயங்களிலும் பெருமாள் கோவில்களிலும் துர்க்கைக்கு சன்னதிகள் அமைக்கப்பட்டு அங்கே சன்னதியமும் சக்தி உருவாகியும் வைக்கப்பட்டிருக்கும். சிவாலயத்தில் உள்ள துர்க்கைக்கு சிவதுர்க்கை என்றும் பெருமாள் கோயிலில் உள்ள துர்க்கைக்கு விஷ்ணு துர்க்கை என்றும் பெயர் உள்ளது. போட்டி, பொறாமை, ஏமாற்றம், சிக்கல் இவை அனைத்தும் சூழ்ந்ததுதான் இந்த உலகம். ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்க துர்க்கை அம்மன் வழிபாடு மிகச் சிறந்த வழிபாடு என்பார்கள். இதனால் தானே ராகு காலத்தின் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்ற வழிபாட்டை கொண்டு வந்தார்கள் நம் முன்னோர்கள். துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் என்றும் வெள்ளி என்றும் பெண்கள் துர்காதேவியை வழிபடுவது வழக்கமாக வைத்துள்ளன. அதிலும் செவ்வாய்க்கிழமை ராகு கால துர்க்கை வழிபாடு அதிக முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. ராகுவிற்கு துர்க்கை வழிபாட்டிற்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. ராகு கிரகத்தின் அதிவேக தேவதை துர்க்கை. அதனால்தான் ராகு காலத்தின் துர்க்கை வழிபாடு நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாட்டிற்கு உகந்த நாளாகும். அந்த நாளில் ராகுவுக்கு உடலில் தான் விஷம் இருக்கிறதே என்று வாலில் அமிர்தம் இருக்கிறது. அதனால் தான் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் மறையும் அந்நேரத்தில் முன்பு ராகுவின் வால் பாகம் அமிர்தமாக இருக்கும். அதாவது ஞாயிற்று மாலையில் 4:30 மணி முதல் 6 மணிக்குள் துர்க்கை வழிபாட்டை கூறிய பிரார்த்தனை நிறைவேறும் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் பிணி தீர வேண்டுமானால் ஞாயிறு மாலை 4:30 முதல் 6 மணிக்குள் ராகு கால வேளையின் துர்க்கை தனித்திருக்கும் ஆலயத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தின் இரண்டாக நறுக்கி சாறு பிழிந்து விளக்கு போல் திருத்தி நெய் ஊற்றி அதன் பின்னரே 5 இழைகள் கொண்ட நூல் திரி போட்டு அதன் நுனியில் சிறிது கற்பூரம் வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் ஏற்றக்கூடாது. விளக்கினை ஜோடியாக தான் வைக்க வேண்டும். தீப ஒளி அம்மனை நோக்கியவாறு விளக்கினை ஏற்ற வேண்டும். இந்த பூஜையின் போது அம்மனுக்கு மல்லிகை பூ அல்லது மஞ்சள் சாமந்தி பூ மட்டுமே வாங்க வேண்டும். அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதாக இருந்தால் சாமி பெயரின் அர்ச்சனை செய்த பின்னரே விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றிய பின்னரே 3 சுற்றுகள் வலம் வந்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் 20 நிமிடங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுது துர்க்கை பாடல்கள் சொல்லியவாறு இருக்க வேண்டும். 20வது நிமிடம் கோயிலை விட்டு வெளியேற வேண்டும். வழியில் பிச்சையிடக்கூடாது. ராகுவால் உண்டான கஷ்ட நிவர்த்தி பூஜையானதால் நவகிரகம் சுற்ற வேண்டாம். வீட்டிற்கு சென்ற பின்பு வீட்டின் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி அதில் 5 ஊதுபத்தியை ஏற்றி வைத்து கற்பூரம் ஆராதனை செய்யணும். வீட்டில் எரிய தீபம் அணையும் வரை வெளியில் செல்லக்கூடாது. இவ்வாறு 9 வாரங்கள் செய்வதால் பலன் கிடைக்கும். துர்க்கை அம்மனுடைய படம் வைத்தோ சிலை வைத்தோ வீட்டில் வந்து நம் வழிபாடு செய்யலாம். அதனால எந்த தவறும் ஏற்படாது. செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனுக்கு வீட்டில் இருந்தபடியே மண் அகல் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி திரியிட்டு தீபமேற்றி வாருங்கள். அருளியால் குறிப்பாக செவ்வாயிலால் துர்க்கை அம்மனுக்கு அலங்காரம் செய்து வழிபடுவது விசேஷமாக உள்ளது. எலுமிச்சை பழத்தை எடுத்து நன்றாக வெட்டி அதன் உள்ளே குங்குமத்தை நன்றாக தடவி வைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையிலே இந்த பரிகாரத்தை செய்யலாம். குங்குமம் தடவி தயாராக வைத்திருக்கும் அந்த எலுமிச்சை உங்களது வலது கையில் எடுத்து உங்களுடைய தலையை 27 முறை சுற்றி கொள்ள வேண்டும். அப்போது நம்முடைய வேண்டுதலை பிரார்த்தனை துர்க்கையிடம் மனதார சொல்லி வழிபடுங்கள். அதன் பின்னாடி ஒரு பாத்திரத்தின் அந்த எலுமிச்சை பழத்தை நன்கு துண்டுகளாக கைகளாலே பிரித்து போட்டு விட வேண்டும். வீட்டிற்கு வெளியே சென்றுதான் இப்படி செய்ய வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. பூஜை அறையிலேயே ஒரு பாத்திரத்தின் உங்கள் தலையை சுற்றி எலுமிச்சை பழத்தை நசுக்கி போட்டு விடலாம். அதுவும் உங்கள் கைகளாலேயே. உங்களை பிடித்த கஷ்டமும் சிக்கலும் அந்த எலுமிச்சையுடன் விலகிச் செல்லும். அஷ்டமி தினத்தில் துர்க்கைக்கு அரளி, ரோஜா, செந்தாமரை, செம்பருத்தி போன்ற சிவப்பு புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். சிவப்பு வஸ்திரம் அம்பாளுக்கு அணிவிக்கலாம். துர்க்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சண்டிகை தேவி சகஸ்ரநாமம் கொண்டு தான் அர்ச்சனை செய்ய வேண்டும். இவை சக்தி வாய்ந்தவை. துர்க்கையின் அற்புதத்தை விளக்கும் துர்கா சப்தமி என்ற 700 ஸ்லோகங்கள் கொண்ட தேவி மகாத்மிய பாராயணத்தை படிப்பது நல்ல மனநிலையை ஏற்படுத்தும். பிறவி வந்துவிட்டால் கஷ்டங்கள் துன்பங்கள் அதிகம், துக்கங்களே அதிகமாகும். அந்த துக்கத்தை போக்குவாள் தான் துர்காதேவி. விவகாரங்களில் வெற்றி பெறவும் சிறை வாசத்திலிருந்து விடுபடவும் துர்காதேவியை சரண் புகுந்தால் வெற்றியும் பந்த நிவாரணமும் சித்திக்கும். மிகச்சிறிய விஷயங்களிலிருந்து பெரிய பதவி அடைய முயற்சிக்கும் விஷயம் வரை நினைத்தது நடக்க வேணும்னா துர்கா மாதாவின் திருவடி நிழலை பிரார்த்திக்க வேண்டும். பரசுராமருக்கு அமர்ந்தவள் அழித்தவள் துர்காதேவி. துர்கையின் உபாசன மன தெளிவை தரும். துர்கையை ஆசிப்பவர்களுக்கு பயம் ஏற்படுவதில்லை, மன தளர்ச்சியை சோகமே ஏற்படுத்துவதும் இல்லை. ஸ்ரீ துர்காயின் வாகனம் சிம்மம். இவளுடைய கொடி மயில் தோகை. துர்காதேவி தாமரை இலையின் தண்ணீர் போல துர்கா அர்ச்சனை செய்பவளிடத்தின் பாதங்கள் எல்லாம் தங்குவதில்லை. தூங்கும் போது, நின்ற போதும், நடக்கும் போதும் கூட தேவி துர்கையை வணங்குபவனுக்கு சம்சார பந்தம் ஏற்படுவதில்லை. ஸ்ரீ துர்கா தேவிக்கு மிக பிடித்த புஷ்பந்தான் நீலபாலம். இது எல்லா புஷ்பங்களையும் விட 100 மடங்கு உயர்ந்தது. துர்கையின் முன்பு இருக்கவங்களுக்கு தெய்வமே துணை என கூறுவாங்க. அந்த வகையில் வாழ்க்கையில் மிக கடுமையான துன்பங்களை சந்திப்பவர்கள் வழிபாட்டில் உடனே வந்து உதவும் தெய்வமாக இருப்பவர்தான் துர்கா தேவி. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழ்கின்ற துர்கா அம்மனை வழிபடுவதற்கு சில முறைகள் இருக்கிறது. நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியடைய நீண்ட நாளாக தடங்கல்கள் ஏற்படுகின்ற காரியங்கள் வெற்றிகரமாக முடிய மாதத்தில் வருகின்ற வளர்பிறை அல்லது தேய்பிறை தசமி தினங்களை துர்காதேவி கோயிலுக்கோ அல்லது சன்னதிக்கோ சென்று துர்கை தேவிக்கு மலர் மாலை சாட்டி உங்கள் பெயரின் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபட்டால் தடைப்பட்ட காரியங்கள் வெற்றியமாக முடியும். ஏதோ ஒரு மாதத்துல வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி தினத்தில் துர்கை அம்பாளை சன்னதிக்கு சென்று அம்பாளுக்கு சிவப்பு நிற மலர்களான ரோஜா, செவ்வரளி, செம்பருத்தி, செந்தாமரை போன்ற மலர்களை சமர்ப்பித்து சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அளிக்கின்றவள் தான் துர்காதேவி. செவ்வாய்க்கிழமைகளை துர்காதேவியை சன்னதியிலே அல்லது வீட்டிலேயோ நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி துர்கா சப்தமி என்னும் மந்திர ஸ்தோத்திரத்தை துதித்து வந்தால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் துர்காதேவி அருளால் நல்லபடியாகவே நிறைவேறும். செவ்வாய்க்கிழமையின் ராகு காலத்துல துர்காதேவி வழிபாட்டுக்குரிய சிறந்த நேரமாக சொல்றாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மதியமாக 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்கின்ற ராகு கால நேரம்தான். இந்த ராகு கால நேரத்தில் சொத்து பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், எதிரிகளின் தொல்லை போன்ற குறைகள் தீர துர்கா தேவி அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தை அரித்து அதை அகல் தீபமாக செய்து அதில் பசுநெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். அதே போன்று ஒவ்வொரு சனிக்கிழமையில இரவு 7 மணி முதல் 8 மணிக்குள்ளாக நேரத்தில் துர்க்கை அம்மனை மிகவும் ஆற்றல் வாய்ந்தவளாக திகழ்வதாக தாந்திரிக சாஸ்திர நிபுணர்கள் கூறுகின்றன. அந்த நேரத்தில் எலுமிச்சை தீபமோ அல்லது மண் அகல் விளக்கு தீபமோ ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வேண்டிய அனைத்தையும் தருவாள் அன்னை துர்காதேவி. சிறப்புகளும் உள்ள துர்காதேவி வழிபாடுகள் இருந்தாலும் துர்கை தேவியை தீவிரமாக வழிபடும் பக்தர்களுக்கு இயற்கையாகவே இல்லற வாழ்வு விடுத்து துறவரம் மேற்கொள்ளும் நிலை ஏற்படும் என்பதால் இல்லற வாழ்வு கடமைகளை முடித்தவர்கள் மட்டுமே தீவிரமான துர்காதேவி உபாசன வழிபாடு முறையை மேற்கொள்ள வேண்டும் என ஆன்மீக பெரியோர்கள் அறிவுறுத்துகின்றன. எல்லா தெய்வத்தையும் நாம் நின்று தான் வழிபாடு செய்வோம். நின்று இரு கை கூப்பி கும்பிடுவோம். இன்னும் கொஞ்சம் மேலே போனால் தரையில் விழுந்து நமஸ்காரம் செய்வோம். ஆனால் துர்கா அம்மனை மட்டும்தான் நாம் எதிரெதிர் என்று வழிபாடு செய்யக்கூடாது. துர்கை அம்மனுக்கு முன்பாக முட்டி போட்டு உங்களுக்கு வேண்டிய வரங்களை மனதார நினைத்து கொள்ளுங்கள் போதும். முட்டி போட்டு இரு கைகளையும் ஏந்தி வரங்களை கேட்கும் போது தான் துர்கை அம்மன் தானாக வரங்களை வாரி வழங்கி விடுவாள். பொதுவாக துர்கை அம்மனுக்கு சிறப்பு என்றாலே அது குங்குமம் அர்ச்சனை தான். இது நம் எல்லோருக்கும் தெரியும் அல்லவா? செவ்வாய்க்கிழமையும் ராகு கால நேரத்துல உங்கள் கையால் தாளம்பு குங்குமத்தை வாங்கி கொடுத்து துர்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள்.
செய்வதால் அந்த அர்ச்சனை செய்யப்பட்ட குங்குமத்தை இருந்து சிறிதளவு வாங்கிக் கொள்ளுங்கள். வீட்டில் கொண்டு வந்து வைச்சோம்னா வீட்டை எதிர்மறை ஆற்றல் அண்டாது, வீட்டில் வந்து கந்திஷ்டி அண்டாது. தினமும் இந்த குங்குமத்தை நெற்றியில் இட்டு கொண்டால் வந்து நம்முடைய சக்தி தேவியை பாதுகாப்பாக இருப்பதாக அர்த்தம். வீட்டில் வந்து இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தினமும் இந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்து விடுங்கள். தொழிலாளி எதிரி அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்கள் எதிரி தொல்லை, சொந்த பந்தங்கள் இடைவெளி, எதிரி தொல்லையிலிருந்து விடுபட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.